Hello friends, welcome to Collarmic.
Hello friends, welcome to C M channel. சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலில் பாருங்கள். நீங்கள் watermelon star
ம் இப்போ watermelonstar நினைச்சாலே சிரிப்பாக வருதுங்க.
watermelon star
அது ஒருத்தவர், ஆமாம், watermelonstar watermelonstar அவருக்கு அவரே ஃபேம் பேர் வச்சு ஃபேமஸ். டேரெக்டாக டாப்பிக்கில் போயிடலாம். இதான் இதுக்கெல்லாம் இப்போ இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை, ஒன்றும் பெரிய சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் விஷயம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஃபேமஸ் வேணும், பேர் வேணுன்றதுக்காக நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் காசு சம்பாதிக்கலாம் போகலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
நாட்டை விடுங்க, இப்படி மாதிரி கேவலமான ஆளுங்கெல்லாம் எதுக்கு இன்டர்வியூ ஒரு கேவலமாக பண்ணுறீங்க?
இல்லை, மூணு நாள் வரைக்கும் அவரை நம்ம டச் பண்ணல.
ஆமாம், இல்லை இல்லை இதான் ரொம்ப நேரம் நம்ம பார்த்தோம், ஏதோ காமெடி பண்ணிட்டு போகிறான், ஏதோ சும்மா சிரிச்சு காமெடி பண்ணிட்டு எப்படா கேவலமாக நடிச்சு நடிச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருந்தானா.
அவர் எல்லாருமே குறை சொல்றாரு, தான் தான் பெரிய ஆளு. சரி ஓகே,
இன்னைக்கு வந்து அது அதோட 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 லெவல் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்குது.
அதான் சரி ஓகேன்ட்டு விட்டுட்டு போக முடியல.
ஆமாம்,
என்ன காரணம்னா, இவர் செய்யறதை பார்த்துட்டு இவர் மாதிரி இன்னும் எத்தனை கோமாளிகள் வர போறாங்க.
அதுதான் பயமா இருக்கு இப்ப.
ஏன்னா சில பேர் நல்ல ஆக்டிங் திறமை இருக்கும், ஆனா ரீச் ஆக முடியாது.
ஆ ஆமா,
அப்ப என்ன நினைப்பாங்க, ஏன் நம்மளால ரீச் ஆக முடியல, அப்ப இவரை மாதிரி கோமாளித்தனமா தான் பண்ணா ரீச் ஆகலாமோ?
ஏய் எனக்கு தெரிஞ்சு நிறைய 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 நல்ல நடிக்கிறவங்க ரெண்டு பசங்க நடிப்பாங்க, மூணு பசங்க நடிப்பாங்க, நல்லா நடிக்கிற பசங்க இருக்காங்க.
அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் அவங்களால ரீச் ஆக முடியல. இப்ப என்ன நினைப்பாங்க, அவங்க அடுத்த ஆயுதம் கையில எடுப்பாங்க. அப்ப இந்த மாதிரி கோமாளித்தனமா பைத்தியகாரத்தனமா செஞ்சா நம்ம வேர்ல்டு ஃப்ரேம் கிடைச்சிரும்.
ஆஹ் இப்ப இப்ப எப்படி ஒருத்தர் ஜிபி முத்து வந்தாரு, ஒரு ஒரு சுத்து சுத்துனாரு, போய் உக்காந்துட்டாரு, ஆள் எங்கேயும் போனா என்ன போனான்னு தெரியல.
அது அவர் செட்டில்டாரு. அவர் அவர் விட்டுருங்க, அவர் ஒரு டைப்.
ஆஹ் இல்ல அவரை கூட அவரை கூட நீங்க கூட கம்பேர் முடியாது.
அவரு
அவரு கூட ஏதோ ஒரு மாதிரியா பேசுவாரு, அந்த வீடியோக்கு மாதிரி ஊ ஆ தலைவரே கத்திட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் நார்மலா இன்டர்வியூல கூட நார்மலா பேசுவார், போயிடுவாரு அவரு.
ஏன் அவராவது அவராவது படிக்காதவர், ஏதோ செஞ்ச இந்த ஆள் இந்த ஆள் டாக்டர் தான் சொல்லிக்கிறாரு இல்லையா?
ஆஹ் அதான் சொல்லுங்க, டாக்டர் தானே, எவ்வளவு படிச்சிருக்கான்.
என்னது பிசியோதெரபிஸ்ட் தான், அதுக்கே கோல்டு மெடலிஸ்ட் தான், அதை அவரே சொல்லிக்கிறாரு.
ஆமா, நான் நம்புறேன். ஆ
அதெல்லாம் கிளினிக் வச்சுக்காரு, உண்மைதான், அதெல்லாம் போயில்ல. ஆனா இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணா ஒரு டாக்டரே ஒரு கோமாளித்தனம் பண்ணா எப்படி ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பண்ணுவீங்க?
ஆ
உங்கள்கிட்ட வரவங்க எப்படி?
இல்லப்பா, ஒரு படிக்காத ஜீப் முத்தி எவ்வளோ தன்மையா பேசுறா, எவ்வளோ தன்மையா ஏதோ ஏதோ பண்றாரு, நல்லா இன்டர்வியூ நல்லா மனுஷன் நல்லா போறாரு இல்லையா?
ஆனா அவர் என்ன, இவரு இவருக்குள்ள நினைச்சு நம்ம பெரிய திறமையா நடிகன், உலகத்துல யாரும் இல்லை.
ஆஹ் பாக்குறவங்கலாம் முட்டாள் போல் நினைச்சிட்டு இவர் நம்ம தான் நல்லவன் நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா எல்லாரும் எல்லாரும் ட்ரோல் தாங்க பண்றாங்க.
ஆமா,
ஆனா தயவு செஞ்சு உண்மையை சொல்லி பண்ணுங்க. இந்த மாதிரி ஆளுங்களை நீங்க அதை சூப்பரா செய்றீங்க. சில ஆங்கர் சொல்றாங்க நீங்க அருமையா செய்றீங்க, அவங்கள மாதிரி யாரும் இல்லை.
ம்
அவர் கலாய்க்கிறாங்க தான், ஆனா அதை கூட உண்மை நினைச்சுக்கிறான் அந்த அந்த மனுஷன்
உண்மை நினைக்கலங்க, அவன் தெளிவா தான் இருக்காப்ல.
வேணுங்கன்னே.
தேனுங்கன்னே முட்டாள் பயலடா அவனெல்லாம், நம்ம என்ன பண்ண ரசிக்க ரசிப்பான், கை தட்டுவானா, ஜாலியா பண்ணுவானா அப்படின்னு நினைச்சிட்டு பண்றாரு அவரு.
இது இது ஒரு ஃப்ரேம் ரீச் ஆனோடனே அதை தூக்கி டேரக்டர் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது.
ஆஹ் இல்ல இல்ல அவர் ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, Atlee sir Atlee sir Atlee யாருன்னு தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்றான்.
ஏங்க எவ்வளோ பேர் நடிக்க தெரிஞ்சவங்க வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க தெரியாதுமா? அந்த
ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சார் இல்லைங்க, ரஜினிகாந்த் சார் கத்துக்க எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
இவர் எல்லாத்துக்கும் மேல மீறி போயிட்டார். அது எப்படின்னா, இவர் வந்து தனியா வந்து பிறக்கவே இல்லை. இவர் விஷயம் தெரியுமா?
ஆஹ் இல்ல இல்ல அந்த அந்த watermelonstar கருப்பு படத்துல நம்ம suriya சார் நடிச்சிருந்தாரு. அதுல ஒரு சீன் வாட்டர்மெலன் சாப்பிட்ற மாதிரி சீன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கஜினி படத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஏங்க கஜினி படத்துல யூஸ் பண்ணிட்டாரு.
இருங்க இருங்க கஜினி படத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம suriya சார் யூஸ் பண்ணிருப்பாங்க சீனு.
ஆமா,
அதே சீனை வந்து ஒரு ஒரு ஃபேன்ஸ் மூலியம் என்டர்டைன்மெண்ட் மூலியமா கருப்பு படத்துல நம்ம ஆர்ஜே பாலாஜி கூட ஒரு சீன்ல ஒரு அந்த சீன் வச்சுட்டாரு.
உடனே அந்த watermelonstar போறாராமா. இவரு பேர் watermelonstar diwakar. இவர் போய் என்ன சொல்றாரு, என்னாலதான் ஃபேமஸ் ஆயிடுச்சு பாத்தியா, என்னாலதான் வந்து அங்க suriya சார் அந்த watermelonstar வச்சிருக்காருன்னு சொல்றாரு.
அது எப்படி சொல்றதுன்னு கேட்டா, இந்த மாதிரி கோமாளிகள் எதுக்கு ஆதரிக்கிறீங்க? அவர் கோமாளி தான்.
ஆமா
ஏன்னா ஒருத்தன் ஒருத்தன் வேணும்னே கோமாளிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கோமாளி கோமாளி பேர் வந்துச்சுன்னா கோமாளிகள்ன்றது கோமாளி தான் நடிச்சு காட்டுவாங்க. எப்படி நான் கோமாளி தான், நான் கோமாளி தான் சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கோமாளி தான் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவோ திறமை நடிகர்கள் இருக்காங்க. நீங்க டாக்டர் தானே, என்ன நீ டாக்டர் தானே, நீங்க நீங்க உங்க ப்ரொஃபஷனலுக்கான இதை பண்ண வேண்டியதான், நீங்க பண்ணிட்டு போக வேண்டியதானே.
ஆமா
நடிக்கணும்னு ஆசை இருக்கா? உண்மையை நடிச்சு காட்டுங்க.
ஆ
சுத்தமா கன்றாவ நடிப்பே வரலைங்க அவருக்கு.
நம்ம சிவாஜி சார் மாதிரி கர்ணன் படத்துல குத்திட்டு நடிப்பாராம். அவர் நடிக்கிறது நடிக்கிறது டிஃப்ரெண்டா நடிப்பாரா நடிப்பா இருக்கு. அது மாதிரி தனுஷ் கவிதை கவிதை நடிக்கிறது, விஜய் மாதிரி நடிக்கிறது, அஜித் மாதிரி நடிக்கிறது, எப்பா சலிக்காதுங்க பாக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கு.
நான் பார்த்தேன் பார்த்தேன் அந்த வீடியோலாம் பார்த்தேன். இல்லை அதை பார்த்தாலே நமக்கு சூசைட் பண்ணிக்கணும் போல இருக்கு, நம்மளும் சூசைட் பண்ணிக்கணும் போல இருக்கு.
ஆஹ்
அது உங்களை குறை சொல்லிங்க, உங்களுக்கு வருது வரல இல்லை நடிப்பு உங்க விருப்பம் அது. ஆனா நீங்க அதை வந்து உங்களுக்குள்ள நிறுத்திக்கிங்க.
ஏப்பா நீ பண்றது நல்லா இல்லப்பா,
அதை ஏன் நீங்க வெளில வந்து நான் தான் பெரிய ஆளு, நான் தான் உலகத்திலே சிறப்பு, இவங்கள அவங்க ஒரு மாதிரி பண்ணுவாங்க, நாங்க நான் பண்றது தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இவரே சொல்லிக்கிறார் நான் பண்றது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றது நீங்க ஒரு சொன்னார் ஒரு கதை, இருங்க இருங்க, அந்த வாட்டர்மெலன் சாப்பிட்டு காட்டி இப்படி செய்யறாருல, அதான் வாட்டர்மெலன் ஸ்டார்னு இவரே பேர் வச்சுட்டாரு.
ஏன் வாட்டர்மெலன் ஸ்டார்
அந்த சீனே கஜினிலேருந்து இவரே எடுத்தாரு.
ஆமா
இவர் சொல்றாரு தானா அவரே கிரியேட் பண்ணதான், அதை கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்களாம். ஏன் என்ன நாங்க படம் பார்த்த நாங்களாம் செத்து போயிட்டோமா, இல்லை வந்து நான் கோமா பேஷண்ட் போயிட்டோமா, ஏன் முதல்ல இந்த மாதிரி எல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு தெரியலையே. நான் எதுக்கு அதை பேச வந்தோம், அந்த இன்டர்வியூ ஏன் எடுத்துட்டு இருக்கீங்க?
அதுதான் எனக்கு புரியல. இந்த பெரிய பெரிய கலாட்டா நியூஸ், இந்த இந்தியா கிளிப்ஸ், இப்படி பெரிய பெரிய நியூஸ் இவங்க ஆளுங்கல்ல, இவங்கெல்லாம் எதுக்கு எடுத்து இவங்க இந்த மாதிரி பண்ணணும்?
இல்லை இவங்க மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணுவோம்? அந்த அஜித்குமார் கேஸ் இருந்தாச்சும் தெரியல, அதை பத்தி பேசலாம்.
ஆஹ் அதை பத்தி பேசலாம்.
இல்லை நீங்க சொன்னீங்க அந்த ஸ்போர்ட்ஸ்ல போயிட்டு அந்த என்ன சொன்ன மாணவிகளை துன்புறுத்துனாங்கல்ல, ஆஹ் அதை பத்தி பேசலாம்.
ஆஹ் மாணவிகளை துன்புறுத்துனாங்க, அடிச்சாங்க, அதெல்லாம் பேசலாம்.
ஏன்னா பெரிய பெரிய மீடியாஸுக்கு இதை பத்தி பேசாம இந்த கோமாளி பண்ணி ஓடிட்டு இருக்கீங்களே, அதான் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பேச வேண்டியதா இருக்கு.
சினிமா துறையிலேயே சினிமாவில் யாராவது நல்ல நல்ல படங்கள் பண்ணா இது பெஸ்ட் யார் பண்ணா அதை பத்தி பேசலாம். அவங்கள கூட்டு வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம்.
ஆஹ்
முன்னெல்லாம் இப்போ வாய்ப்பு நிறைய இருந்தாங்க, இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அவங்கள கூட்டு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம், அந்த மாதிரி எடுக்கலாம்.
அது மாதிரி தற்சார்பு தொழில் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள ஃபண்ட் கலெக்ட் பண்ணி நல்ல சேவை சர்வீஸ் பண்றவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை என்கரேஜ் பண்ணலாம். அந்த பண்றாங்க சார், எல்லா சேனலும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
என்கேஜ் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஆட்களை பண்ணும்போது நீங்களே அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு.
அதான் இந்த தகுதியே இல்லாத கொண்டு வந்து உட்கார வச்சா என்ன பண்ணுவோம் தெரியுமா, இந்த மாதிரி கேவலம் பண்ணுவாங்க. அதுதான் பண்ணிட்டு இருக்காரு diwakar. அவர் நடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆளு இப்படி கூட்டம் உட்காந்து போய் இன்டர்வியூ எடுத்தா என்ன நடக்கும்?
இவங்களே மோட்டிவேட் பண்றாங்க.
இந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ இதை பார்த்து என்ன பண்ணுவோம், நம்மளாம் இந்த மாதிரி பண்ணுதான் ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு நாலஞ்சு கூட்டம் குரூப் பண்ணுங்க. அப்போ அதையும் பார்க்க வேண்டிய தலையெழுத்து தான் நம்மளுக்கு. அப்புறம் திறமையர்கள்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்க அமுக்கப்படுறாங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன், சரி கோமாளி தானே, நீங்க கோமாளி நடிகர்னு வச்சுங்க, நல்லா நடிக்கிறீங்க. நீங்க இதை ஏன் இப்ப பேசுறோம்னா, நீங்க எல்லாரையும் குறை சொல்றீங்க, உங்களுக்கு நடிக்க தெரியாது, இவங்க நடிக்க தெரியாது, இவர் யாரு அவர் யாரு இவங்க யாரு அவங்க என்ன பண்ணாங்க.
ஆஹ் அவருக்கு வந்து அட்லி யாருன்னு தெரியாது, பா ரஞ்சித் யாருன்னு தெரியாது அவருக்கு, ரஜினிகாந்துக்கு என்ன என்ன அவருக்குலாம் அவருக்கு ஒண்ணுமே இல்லைங்க எடுத்துக்கிறதுக்கு.
ஆஹ் ரஜினிகாந்தை கத்துக்கிற அளவுக்கு இவருக்கு ஒன்றும் கிடையாது.
ஆஹ் ஒண்ணுமே கிடையாது.
suriya சார், தனுஷ் சாருக்கே நடிக்க தெரியாது, நான் அதோட அதோட அதிகமா பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்.
ஆஹ் ஆஹ் அதை விட என்னன்னா சூரியனா suriya சார், சூரிய நம்ம நடிகர் சூரியக்காரல அவர்லாம் அஞ்சு பத்து வேலை செஞ்சவரு, அவர் நடிக்க வந்தாரு. நான்லாம் ஒரு டாக்டரா இருக்கேன், என்னால போய் எப்படி நடிக்க முடியும் அந்த மாதிரி காசுக்கு?
ஐயோ நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க. சூரியன்லாம் சின்ன சின்ன கேரக்டர்ல சப்ரோலா பின்னாடி ஒரு ஆளா நின்று, ஒரு மூணாவது யாருன்னு தெரியாத ஒரு இடத்துல நின்று, இன்னைக்கு ஒரு தனி ஆளா நின்று ஒரு ஹீரோ ஸ்டேட்டஸ்ல அவரை வளர்த்திருக்காரு.
ஆஹ் உழைப்புல வந்தா சூரியெல்லாம். ஆமா,
அது உழைப்பு.
ஆஹ்
நீ டாக்டர் படிச்சுட்டு நீ வளர்ந்த பிறகு நீ கோமாளத்தனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டு அது மற்றவங்களை தாக்காத வரைக்கும் நான் உங்களை தாக்கி பேசவே இல்லைன்னா உங்க விருப்பம்.
மத்தவங்கள வீடியோ எடுத்து இவருக்கு இமிட்டேட் பண்ணி பண்றது ஒரு ஃபேமஸ் ஆகி ஃபேமஸ் ஆகிட்டாரு.
ஆஹ் இப்ப நீங்க என்ன யூனிக்கா பண்ணீங்க? நீங்க இவங்கள மாதிரி நீங்க உங்க வீடியோ சொல்லியிருக்கீங்க, நான் இவங்கள மாதிரி நடிச்சு காட்டுவோம், அவங்கள மாதிரி பிரமா நடிப்பேன். நீங்க என்ன தனியா பண்ணிருக்கீங்க?
நீ என்ன பண்ண?
என்ன ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கீங்களா?
ஆஹ் அதை சொல்லு.
கிடையாதுல்ல. இல்ல மக் ஏதாவது மக்களுக்கு தேவையான அறிவுரை சொல்றீங்களா?
ஒண்ணுமே கிடையாது. ஆமா,
இப்ப இவரு கோமாளித்தனம் பண்ணிட்டு கோமாளித்தனம் பண்ணி மக்கள் தேவையான அறிவுரை சொன்னாரா?
இல்ல என்னன்னா ஒரு ஒரு பர்சன் நடிச்சிருக்காரு, அந்த படத்துலயுமே suriya சார் பண்றதா இவர் பண்றாரு.
இல்ல. அதான் இன்னொருத்தவங்க இமிடேட் பண்றது, இன்னொருத்தவங்களா மாறுறது.
ஆஹ்
அதாவது நீங்க இமிடேட், ஆமா, இது மாதிரி பண்றது இல்லையா சார்?
அதுக்கே suriya சார் உங்க மேல கேஸ் போட்டிருக்கணும். அவர்லாம் கண்டுக்காம இருக்காரு, சரி பண்ணிட்டு போனா விட்டுருக்காரு.
இதெல்லாம் கண்டுக்கிட்டா வச்சுக்கலாம், அவங்க தான் பெரிய ஆள் ஆவாங்க.
சாந்தனு சாந்தனுகிட்ட போய் சண்டைக்கு போறாரு.
நீங்க பினியமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து இல்ல, அதாவது நீங்க அட
ஆஹ் ஆஹ் பாக்கியராஜுக்கு என்ன தெரியும் கேட்கறாரு இவரு, கேட்கறாரு பாக்கியராஜுக்கு என்ன தெரியும் அவருக்குலாம் அப்படின்னு கேட்கறாரு.
இல்ல, இப்ப இதுலயே சில பேர் நினைப்பாங்க இவருக்கு ஆதரவு தெரிவிக்க. ஏன்னா எப்பவுமே எல்லாத்துக்குமே ப்ளஸ் பண்றவங்களும் மைனஸ் பண்றவங்க இருப்பாங்க. ஒரு ஆதரவு நினைக்கலாம், ஏன் இவங்களை நீங்க தாக்குறீங்க?
ஆமா
மத்தவங்களை குறை சொல்லாத அளவுக்கு நாங்க அவங்களுக்கு கண்டுக்கவே இல்லை.
ஆமா,
எப்ப நீங்க எல்லாரையும் வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்ல ஆரம்பிச்சீங்களோ,
ஆணவத்தை ஆடுவோம் சார். ஆணவத்துல அத்தக்களி கூட நல்லா ஆணவத்தை ஆடுவோம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆளு வரலாம்.
ஆடி ஆடிட்டு தான் இருக்காரு. இப்ப இவரு இப்ப இவருக்கு முட்டுக்காடு போடுங்க, அது என் கார்டு போடுங்க. இவரை வந்து இப்ப ஆதரிக்க வேணாம் சொல்ல, நீங்க வந்து இப்பயாவது திருந்தி
எவனுமே கூப்பிடாது இந்த மாதிரி கோமாளியெல்லாம் கூப்பிடாதீங்க, இன்டர்வியூ சொல்லி கூப்பிடாதீங்க, படத்தை நடிக்க கூப்பிடாதீங்க. எவ்வளவு நல்லா நடிகர் இருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு நடிக்க வைங்க.
இப்
எண்பதுல தொண்ணூறுகள் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல நடிச்சவங்க இருக்கலாம், வேலை நம்ம இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு நடிக்க வைக்கலாம். நல்ல நடிகர்கள் அவங்க எல்லாம் இதுக்கு.
ஏன் ஒரு ரோட்ல போறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இப்ப இவருக்கு ப்ரொஃபஷனல் இருக்கு, இவரால இந்த வேலைலாம் அடுத்த வேலை போய்க்க முடியும்.
ஆஹ் சரி, நான் நாடகத்தூர் நான் நாடகத்தூர்ல இருக்கலாம் வாய்ப்பு கொடுக்கலாம், கூத்து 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 பாட்டுல இருக்கவங்க வாய்ப்பு கொடுக்கலாம், அந்த மாதிரி நடிக்கிறவங்க வாய்ப்பு கொடுக்கலாம். அவங்க எல்லாம் வாய்ப்புக்கு ஏங்குறாங்க, இவங்கெல்லாம் வாய்ப்பை தொலைச்சிட்டாங்க. எடுத்துக்காட்டு நம்ம ஜிபி முத்து எவ்வளவு பெரிய பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சிது, அதை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கல.
இல்ல ஆமா ஆமா.
அந்த வாய்ப்பு இன்னொருத்தன் வச்சு எளிய எளிய மனிதன் கிடைச்சு அந்த வாய்ப்பை அவன் எப்படி பயன்படுத்திருப்பான், தன் திறமையை காட்டியிருப்பான்.
இப்ப நம்ம ஏன் அதை பத்தி பேசுறோன்றது ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, இவரை பார்த்துட்டு நிறைய கோமாளிகள் உருவாகக்கூடாதுன்றதான் முக்கிய விஷயம்.
அதான் திறமை திறமையான திறமையான நடிகர்களுக்கு வாய்ப்பு இருந்து வேலைகள்லாம் மறுக்கப்படுகிறது.
நீங்க உண்மையா நடிகை உருவாங்க ஒத்துக்கிறோம், உண்மையா நடிகை உருவாங்க. ஆமா,
திறமையான ஆட்களுக்கு வாய்ப்புகள் போய் சென்று அடைய மாட்டேங்குது. இடையில கோமாளிகள் வாங்கிட்டு போயிடுறாங்க அந்த வாய்ப்பை.
இப்ப என்ன நினைப்பாங்க, ஓ, இதுதான் திறமை.
ஆஹ்
அடுத்த வர ஜென்ரேஷன் என்ன ஆகும்னா உங்களை பார்த்து, ஓ இப்படிதான் நடிச்சா திறமை, இப்படிதான் நடிக்கணும், இப்படி வந்தாதான் ஃப்ரேம் கிடைக்கும், இப்படிதான் பேர் கிடைக்கும், அப்பதான் இன்டர்வியூ போவோம், ஃபேமஸ் ஆகும் சொல்லிட்டு நினைச்சுப்பாங்க. நினை நினைக்கிறதுக்கான வழியை இவரை மாதிரி ஆளை வகுத்து கொடுக்குறாங்க.
ஆமா,
அந்த நிலைக்கு தள்ளப்படக்கூடாது. ஏன்னா நடிப்பு, சினிமா, அரசியல் எல்லாமே ஒண்ணு கலந்த ஒரு ஒரு கலவை மாதிரி, அது மிக்ஸ்டு காம்போனன்ட், அது அதை நம்ம பிரிக்க முடியாது அதை. ஸோ இதெல்லாம் நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எடுத்துகிட்டு போகணும்னா நம்மள மாதிரி ஆளு கேள்வி கேட்கணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணாதீங்க. இன்டர்வியூ பண்ணீங்கன்னா அவங்கள்ட்ட தவற தவற சுட்டி காட்டுங்க.
அப்ப இன்டர்வியூ பண்ணாதப்பா, இவெல்லாம் என்னப்பா பண்றாரு இன்டர்வியூ கொடுக்குறீங்க?
நம்ம கேட்குற விஷயம் அதுதான். ஃப்ரேமுக்கு காசு. இப்போ நம்ம நம்மலாம் இப்போ இப்போ போகிறோம், நம்ம நம்ம வியூஸாக போகிறோம் கிடையாது, வியூஸுக்கு போகிறது கிடையாது.
ஆ ஆமா
மெயின் விஷயம் கான்செப்ட் என்னக்கா நம்ம அந்த தகவல் சொல்லி ஆகணும்.
ஆமா
அடுத்த ஜென்ரேஷன் வீணாக போதை நம்ம கான்செப்ட் அது ஒரு ஜென்ரேஷன் வீணாக போகிறத ஃபோக்கஸ் தடுக்கிறோம், அவ்வளோதான்.
தடுக்கணும், அவ்வளவுதான்.
மாற்றத்தை உருவாக்குறதுக்கான முன்னேற்றம், ஒரு ஒரு முயற்சி, சாரி, அதுதான் நம்ம சொல்ல வர்றது. சரி,
தயவு செஞ்சு இந்த கோமாளிகளை தவிர்த்துருங்க. உண்மையான நடிகர்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க வாழ்க்கையை முன்னேறும், அவங்க சமூகம் முன்னேறும், அவங்க குடும்பமே முன்னேற வாய்ப்பு இருக்குது.
மிஸ்டர் diwakar, உங்களுக்கு தான் மெயின் மெயினாக சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, நீங்கள் மைண்டில் நினச்சிட்டு இருக்கீங்களே, அது உங்களோட வச்சுக்கோங்க.
ஆமா
நீங்கள் எல்லாரையும் குறை சொல்லிட்டு நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ மாற்ற அழிஞ்சிடணும்.
இல்ல இல்ல நான் நான் ஒன்று சொல்றேன், ரோட்ல நீ வந்து நடிச்சு காட்டு, எவனாவது அவன் பார்த்து நீ நல்லா நடிகை கை தட்டுறான் உன்னை ஒத்துக்கிறான் பெரிய ஆளுன்னு.
க தட்டுறானவங்க தட்டுறாங்க, மக்கள் தட்டுறாங்க, அதான் பிரச்சனையே. அதாவது எப்படின்னா கிண்டலுக்காக நக்கலுக்காக சிரிக்கிறாங்க.
அது ஏன் தட்டுறான்? சிரிக்கிறான், கிண்டலே வெட்டுறான்.
அதை அவர் உண்மை நினச்சிக்கிறார், நினைக்கல, நடிக்கிறார்.
ஆஹ் அது நினைச்சுக்கிறாரு
அந்த ஆள் தெளிவாக நடிக்கிறார்.
நடிக்கிறாரு.
அது ஒரு இன்டர்வியூல அப்படி இப்படி நடிக்க அப்படி இப்படி நடிச்சுக்கிட்டாரு. ஐயப்பா சாமி,
ஜி அவருக்கு தெரியுதுங்க, நான் நான் கேவலமா தான் பண்ணிட்டு தெரிஞ்சும் பண்றாரு. நான் கேவலமா தெரிஞ்சும் பண்றேன்னா ரீச் கிடையாது.
ரீச்.
என்ன பாக்குறாங்களா அவன் முட்டாளாங்க.
அதான் அது எப்படின்னா ஃப்ரேம் நான் ரீச் ஆகணும், இது அது நான் என்ன ஆனாலும் பண்ணி ரீச் ஆகணும். நம்ம எதை பண்ணாலும் மக்கள் பார்க்குது.
ஆமா
அவன் மக்களை கோ இவரு கோமாளி இல்லை, பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு ஒரு மக்களும் கோமாளி ஆக்கிட்டு இருக்காரு.
மக்கள் கோமாளி அப்படின்னு அவர் நினைச்சுக்காரு. இப்பெல்லாம் முட்டாள்டாவன், எது பண்ண எது பண்ணாலுமே பார்க்க கை தட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்காரு அவரு.
சரி,
தயவு செஞ்சு இந்த மாதிரி கோமாளிகளை தவிர்த்துருங்க. அப்பதான் இந்த யூடியூப் சேனல் நல்லா இருக்கும், இந்த நாடு அழகு Tamil சினிமா நல்லா இருக்கும். Tamil இந்த மாதிரி ஆளுக்கு சினிமா எழுதி போட்டுறாதீங்க.
ஆமா, பத்திரிகையாளரை யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, மக்கள் சேவை நம்ம எதுக்காக நோக்கம்னா என்னன்னாக்கா, மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை தெரிவிக்கணும்.
ஆமா
இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஆதரிக்கிறது மூலியமா அடுத்த ஜென்ரேஷன் வீணா போகுது, அதை பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் அங்க சொல்ல வர்றது.
தொடர்ந்து இது போல வீடியோ பார்க்கறது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது இது உங்கள் Collarmic channel.
நன்றி. சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.